நான் அதை பண்ணி எனக்கு கொஞ்சம் பாதி நிம்மதி வந்துருச்சு சார். ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வரைக்கும் வந்து இது இது ஐயோ இதுதானே ரைட்டு, இதுதான் ரைட்டுன்னு இந்த சொசைட்டி சொல்லுது, இதுக்கேற்ற மாதிரி ஒன்று பண்ணிப்போம் அப்படின்ற இது போகும்போது ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்துச்சு.
ரைட். ஸோ நீங்கள் அக்செப்டன்ஸ்னு சொல்கிறீங்களா, but is love also self acceptance? நம்மளை நாமளே லவ் பண்ணிக்கிறதும் ஒரு விதமான லவ்வா?
ஆ அப்படின்னா நான் என்ன ரொம்பவே லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். சரி, எனக்கு தெரில.
That's a good thing.
Yeah,
Yeah.
நம்மளை நம்ம லவ் பண்ணிக்கிறது சூப்பரான விஷயம் sir. Will be very peaceful. அது அதாவது இதுதான் நான் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிட்டா பாதி நிம்மதி வந்து எனக்கு, நான் அதை பண்ணி எனக்கு கொஞ்சம் பாதி நிம்மதி வந்துருச்சு சார். ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வரைக்கும் வந்து இது இது ஐயோ இதுதானே ரைட்டு, இதுதான் ரைட்டுன்னு இந்த சொசைட்டி சொல்லுது, இதுக்கேற்ற மாதிரி ஒன்று பண்ணிப்போம் அப்படின்ற இது போகும்போது ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. வெயிட் பண்ணுங்க, நம்ம பார்ட்னரோ இல்லை யார் வந்தாங்களோ ஃப்ரெண்ட்ஸோ யார்கிட்டேயும் இதுதான் நான் இன்னும் ஃபஸ்ட்டே நம்ம ஓப்பனாக உண்மையை சொல்லிடலாம். அதில் உங்களுக்கு என் கூட ஒர்க் பண்ணவோ இல்லை இது இல்லையோ இருந்தால் அது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன்.